Welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா காலிஃப்ளவர் பஜ்ஜி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா வெளியில் மொறு மொறுன்னு உள்ளுக்கிற சாஃப்டான ஒரு வித்தியாசமான சுவையில் இது எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதே மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கோங்க காலிஃப்ளவர் பூவை. இதில் வந்து ஒரு பச்சை கலரில் ஒரு சின்ன பூச்சி மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து சுத்தப்படுத்தும் போது அதை எடுத்துடணும். இதை நல்லா நம்ம வந்து பிச்சு எடுத்துக்குவோம் சின்ன சின்னதாக. இதே மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு லிட்ரு அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். அதில் அடுப்பில் வச்சு ஒரு லிட்ரு அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இது சுத்தப்படுத்துறதுக்கு. இதில் உள்ள கிருமி அந்த பூச்சி எதாக இருந்தாலும் நம்மளுக்கு எதுவும் செய்யாது. அதனால் ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க. நான் இந்த பஜ்ஜிக்கு வந்து நூற்றம்பது கிராம் அளவு கடல மாவு எடுத்துக்கிட்டேன். நூற்றம்பது கிராம் அளவு கடலை மாவு சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கைப்பிடி அளவு, இது ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு அரிசி மாவு சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவு காரம் உங்களுக்கு கூட தேவைன்னா இன்னும் கூட போட்டுக்கலாம். நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த பஜ்ஜி. நான் தேவைக்கேற்ப ஒரு ஸ்பூன் போட்டேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கரம் மசாலா இருந்தால் உங்கள் வீட்டில் கரம் மசாலா இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. இல்லது இல்லைன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட் இன்னும் நமக்கு கொடுக்கும். கொஞ்சோண்டு ஃபுட் கலர் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு டைம் எல்லாத்தையும் உப்பு வந்தது நான் சோட்டா மாவெல்லாம் இதில் சேர்க்க கிடையாது. இந்த பொருள் மட்டும்தான். இது வந்து மிக்ஸ்டு மிக்ஸ் பண்ணுறது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாமே ஒன்றா சேர்ந்து கலக்கணும். நல்லா இதை ஒரு டைம் நல்லா கலக்கி விட்டோன்னா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த பஜ்ஜி அந்த காலிஃப்ளவரில் நம்மளுக்கு ஒட்டாது. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து தண்ணி ஊற்றி சிறுகட்டி மாதிரி படும். சிறுகட்டி எதுவும் படாமல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஊற்றி தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா அந்த பஜ்ஜி போடுறதுக்கு இந்த மாவை கலக்கிக்குவோங்க. இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். இது இந்த பதம் இருக்கணும், இந்த திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கிற நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் நமக்கு. நம்ம கடையில் வாங்காமல் பசங்களுக்கு நம்மளே வீட்டில் செஞ்சு கொடுத்தா அது ஒரு மன திருப்தி தானே. இதே மாதிரி பாருங்கள், இது மாதிரி இருக்கும். நான் வந்து ஆயில் நான் வந்து காய வச்சுட்டேன். இதே மாதிரி நம்ம அந்த காலிஃப்ளவர் ம எடுத்து நம்ம அந்த ஆயிலில் நல்லா இது பண்ணி முக்கி முக்கி அதில் எடுத்து போட வேண்டியதுதான். டிப் பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்கள் போட்டு போட்டு எடுக்க வேண்டியதான். கொஞ்சம் லேட்டாகவும் பார்த்து எடு அடுப்பை வந்து ஹை இல்லாமல் லோ இல்லாமல் மீடியமாக வச்சு இதை வந்து பொரித்து எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்கள், சூப்பராக சுவையாக நமக்கு வந்து காலிஃப்ளவர் பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுங்க. கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலையே செய்யலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா நான் சோட்டாமாவே இதில் போடலை. இந்த பதத்துக்கு இந்த பக்குவத்துக்கு நீங்கள் மாவு அரிசி மாவு ரொம்ப சேர்க்கக்கூடாது. நூற்றம்பது கிராம் வந்து கடலை மாவுக்கு ஐம்பது கிராம் சேர்த்தா சரியாக இருக்கும். இந்த அளவுகளில் நீங்கள் போட்டு செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும். ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இப்போவே சாப்பிட்ணும் போல் தோணும் நமக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருந்தது. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வெளியில் கிறிஸ்பியாக உள்ளுக்கிற சாஃப்டான ஒரு காலிஃப்ளவர் பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye friends.